ஹலோ, இன்றைக்கி வந்து குட்டி வீடியோ பார்க்கலாமா? இன்றைக்கி வந்துட்டு கார்த்திகை தீபத்துக்கு விளக்கு வைக்க போகிறோம். நான் வந்துட்டு 5 மணிக்கெல்லாம் குளிச்சுட்டேன், வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு விளக்குக்கெல்லாம் பொட்டெல்லாம் வச்சு திரியெல்லாம் போட்டு எண்ணெயெல்லாம் ஊற்றி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். நம்ம வீட்டில் முதல் சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா போய் வீட்டு வாசல்லாம் வந்துட்டு விளக்கு வச்சுக்கலான்னு சொல்லிட்டு இருந்தேன். அச்சு வந்துட்டு ஏதோ அவளுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு கோலத்தை போட்டுட்டா. நான் அப்புறமா நான் வந்து விளக்கெல்லாம் வச்சுட்டேன். எப்படி இருக்குது, நல்லா இருக்கா? அப்புறமா இப்போ போய் நம்ம வீடு வாசல் வாசல்லாம் கூட்டி விட்டு விளக்கு வைக்கலாம். அச்சு தான் வந்து வாசல்லாம் கூட்டி விட்டா, அப்புறமா தண்ணியில் அவளே தெளித்து விட்டா. நாங்கள் இன்றைக்கி வந்துட்டு பார்த்தா எல்லாருமே விளக்கு வச்சுட்டாங்க அவங்க வாசல்லாம். எங்களுக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, நம்ம தான் ரொம்ப லேட்டோ அப்படின்னுட்டு. ஏன்னா ஒரு 6:30 மணி இருக்கும், அதுக்குள்ளே எல்லோரும் வச்சுட்டாங்க. சரி பரவாயில்லன்னு சொல்லி நாங்களும் வச்சுட்டு ஒரு தெரிஞ்ச மாதிரி ஒரு கோலத்தெல்லாம் போட்டேன். இந்த கோலம் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா? நேற்றுக்கு தான் அக்கா சொல்லி கொடுத்தாங்க. அப்புறமா விளக்கெல்லாம் பற்ற வச்சாச்சு. எனக்கு இந்த மாதிரி வீடு வாசல்லாம் இருந்தால் ரொம்ப பிடிக்கும். ஃபுல்லாக விளக்கெல்லாம் இருந்துச்சுன்னா அழகாக இருக்கும். இந்த மாதிரி கார்த்திகை டைம் எல்லாம் பார்த்தா நம்ம வீடு வாசல்லாம் பார்க்குறதுக்கே கொஞ்சம் அழகாக இருக்கும். கோலம்லாம் கொஞ்சம் பெருசாக போடுவாங்க. அப்புறம் இந்த மாதிரி விளக்கெல்லாம் வைப்பாங்க. கார்த்திகை டைம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா வீடு வாசல் பார்க்குறதுக்கே ரொம்ப கன்றாவியாக இருக்கும். அப்புறமா வந்துட்டு எல்லாருமே வெளில சேர்த்து விளக்கெல்லாம் வச்சாச்சு. நீங்களும் வந்துட்டு வீட்டு வாசலில் விளக்கெல்லாம் வச்சிட்டிங்களா? கோயிலுக்கெல்லாம் போயிட்டீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் கோயிலுக்கெல்லாம் போகலை. அங்கே பாருங்கள், மலை மேலே ஜோதி தெரியுதா? அவ்வளோதான் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.